உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் இரண்டாம் ஆண்டு முதல் வாசகம் ஆமோஸ் இயல் ஏழு இறைவாக்கியங்கள் பதினை பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. இறைவாக்கினர் ஆமோஸ் யூதா நாட்டில் பெத்லகேம் அருகில் கிமு எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஆடு மாடுகளை மேய்த்து வாழ்க்கை நடத்தியவர். இவருக்கு ஒரு நாள் இறைவாக்கு அருளப்பட்டது. இவர் பாலஸ்தீனா நாட்டின் வடபகுதிக்கு இறைவனால் அனுப்பப்பட்டார். வழிபாட்டு மையமாகிய பெத்தேலில் இறைவாக்கு உரைத்தார். அங்குள்ள அர்ச்சகனாகிய அமட்சியாவுக்கும் இவருக்கும் நடந்த உரையாடலே இன்றைய வாசகம். காட்சிகள் கண்டார். நாட்டின் வடபகுதியில் இறைவன் வெட்டு கிளிகளை அனுப்பி வறட்சியை ஏற்படுத்தி மக்களை அழிக்கப் போவதாக காட்சியில் கண்டார். இதை கேட்ட மக்கள் இவர் மேல் சினம் கொண்டனர். அர்ச்சகனாகிய அமட்சியர் அரசனை அணுகி, நீ வாளால் மடிவாய் என்றும் உன் நாட்டு மக்கள் கொள்ளை பொருளாக கொண்டு போகப்படுவர் என்றும் ஆமோஸ் கூறுவதாக கோள் மூட்டினான். காட்சி காண்பவனை போய்விடு, யூதாவின் நாட்டிற்கு சென்றுவிடு, இனி பெத்தேலில் பிதற்றாதே, இது அரசனின் தூய இடம், அரசர்க்குரிய கோயில் என ஆமோஸை பார்த்து கூறினான். பதினொன்று பனிரெண்டு. ஆமோஸ் அவனை நோக்கி, நான் உன்னைப் போல அரசு ஊழியத்தில் இருப்பவன் அல்ல. நான் அரசர்க்கெல்லாம் அரசனாகிய இறைவனால் இறைவாக்குரைக்க அனுப்பப்பட்டவன். ஆடு மேடு ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த என்னையும் இத்திருப்பணிக்கு அனுப்பிய இறைவனின் கருணையே கருணை என்று இறைப்புகழ் பாடினார். யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான், யாவர்க்கும் கீழான் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை என்று திருவாசகம் கூறுகிறது.
அமட்சியா தன் பிழைப்புக்கு ஆபத்து வந்துவிடுமோ என அஞ்சியே ஆமோஸை நாட்டை விட்டு விரட்டிவிட முயன்றான். இறைவாக்கினர் தம் பெயரால் பேசுவதில்லை. இஸ்ராயலே கேள், இறைவன் சொல்வதை கேள் என்று தான் இறைவாக்கினின் தொடக்க உரையை இருந்தது என்பதை மறந்துவிட்டான். இறைவன் எரேமியாவின் உதடுகளை தொட்டு, இதோ பார், என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன் என்று கூறுவதே இதற்கு சான்று. எரேமியா ஒன்று ஒன்பது. ஆமோஸ் எதிர்ப்புகளுக்கிடையே இறைவனின் குரலானார். திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவரும் இயேசுவின் முத்திரையை பெற்று அவரது குருத்துவத்தில் இறைவாக்கு பணியில் பங்கு பெற்றுள்ளோம். ஆமோஸை போல் அஞ்சா நெஞ்சுடன் உண்மைக்கு சான்று பகருவோமா? அசலும் போலியும். இறைவாக்கு பணியில் பக்தர்கள் ஈடுபட்ட இறைவாக்கு பணியில் பக்தர்கள் பட்ட பாடுகள் பல. எரேமியா துன்பத்தின் எல்லையை கண்டவர். மக்கள் விரும்பாததை எசாயா கூறியதால் மரணத்திற்கானவர். மக்கள் விரும்பாததை எசாயா கூறியதால் மரணத்திற்காளானவர். இவர்களெல்லாம் நமது ஆண்டவரின் முன்னோடிகள். உண்மைக்கு சான்று பகர்ந்ததால் இயேசு தன் உயிரையே இழக்க வேண்டியிருந்தது. தம் சீடர்கள் இறைவாக்கு பணியில் தம் உயிரையும் இழக்க தயாராக இருக்க வேண்டும் என்கிறார் இயேசு. அவர் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகைக்கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள், என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். லூக்கா இருபத்தி ஒன்று பனிரெண்டு பதினெட்டு. போலி தீர்க்க தரிசிகளை பற்றி எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்பதும் நமது ஆண்டவரின் அறிவுரை. ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். மத்தேயு ஏழு பன்னிர பதினைந்து. நன்மைக்கும் தீமைக்கும் என்றுமே போராட்டம். திரு அவையில் போலி தீர்க்கதரிசிகள், அதாவது மக்கள் விரும்புவதையே கூறி அவர்களை திசை திருப்பும் தீயோர் இருப்பர். இவர்களை முறியடிப்பதும் எத்தகைய எதிர்ப்புகளுக்கு இடையிலும் உண்மையை, அவை எவ்வளவு கசப்பானதாயினும் எடுத்திருக்கும் கடமையும் இயேசுவின் சீடர்களுக்கு உண்டு என்பதை உணர்கிறோமா?
இரண்டாம் வாசகம் எபேசியர் இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் பதிமூன்று பதினான்கு. ரோமை நகர் சிறையில் சிந்திய முத்துக்களை எபேசியருக்கு எழுதிய திருமுகம். எபேசு நகரில் பவுலடியார் மூன்று ஆண்டுகள் தங்கி பணிபுரிந்துள்ளார். கொரிந்தியர்களுக்கு கொரிந்தியர்களுக்கு எழுதிய திருமுகம் இந்நகரில் தான் எழுதப்பட்டது. எபேசு தல திரு அவை பல சபைகளுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக கூறப்பட்டுள்ளது. பவுலடியார் தனக்கும் தன் சீடர்களுக்கும் இறைவன் வாரி வழங்கிய அருட்கொடைகளை பட்டியல் போடுகிறார் இங்கு. அருட்கொடைகள் மீட்பு திட்டத்தின் முதற்படி தெரிந்தெடுத்தல். இத்தேர்வு இன்றோ நேற்றோ நடந்தது அன்று. காலங்களுக்கெல்லாம் முன்னதாகவே இறைவனின் இதயப்பிடத்தில் இடம் பெற்றவர்கள் நாம். கிறிஸ்துவுக்குள் என்ற சொல் இம்மடலில் முப்பது முறை இடம்பெறுகிறது. இன்றைய வாசகத்தில் பதினோரு முறை வருகிறது. எனவே கிறிஸ்து வழியாகவே தனி மனிதனும் திரு அவையும் இன இறைவனது உள்ளத்தில் இடம்பெறுகின்றனர். இறைவன் என்னையும் ஒரு பொருட்டென எண்ணி தேர்ந்து கொண்டார். எங்கே என்னை இருந்திட தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார் என்பார் அப்பர். தூயவரும் மாசற்றவருமாக இருப்பதற்காகவே நம்மை தேர்ந்து கொண்டார். நாம் மீட்பு பெற்றதும் கிறிஸ்துவின் திரு ரத்தத்தால் தான். எனவே என்னை தேர்ந்தெடுத்து மக் பாவங்களை மன்னித்து அருள் வளத்தால் என்னை நிரப்பி தூயவனும் மாசற்றவனுமாக மாற்றிய இறைவனுக்கு என்ன கைமாறு செய்வேன்? எனவே என்னை தேர்ந்தெடுத்து பாவங்களை மன்னித்து அருள் வளத்தால் என்னை நிரப்பி தூயவனும் மாசற்றவனுமாக மாற்றிய இறைவனுக்கு என்ன கைமாறு செய்வேன்? என்னை ஒன்றும் அறியாத இளம் பருவந்தனிலே என் உள்ளத்தே அமர்ந்து அருளியான் மயங்குதோறும் அன்னை என பகிர்ந்தருளி அப்போதைக்கு அப்போது அப்பன் என தெரிவித்து அறிவுறுத்தி நின்றாய். நின்னை எனக்கு என் என்பேன்? என் உயிர் என்பேனோ? நீடிய உயிர் துணையாம் நேய மது என்பேனோ? இன்னல் அறிந்து அருளுகின்ற என் குரு என்பேனோ? என் என்பேன்? என்னுடைய இன்பம் அது என்பேன் என்று திருவருட்பா பாடுகின்றது.
தூய ஆவியின் செயல். ஆவி என்ற சொல் இறைவனின் ஆற்றலை குறிக்கிறது. தூய ஆவி கடவுளின் ஒன்றிப்பு கருவியாக செயல்படுகிறார். இரண்டு பதினெட்டு. இறை திட்டத்தின் நிறைவுக்கு மக்களை இட்டு செல்லும் வழியாகவும் உறுதிநிலையாகவும் இருப்பதும் தூய ஆவியே ஆகும். மூன்று பதினாறு. உலகின் இறுதி காலத்தில் புது யுகத்தின் தொடக்கத்தில் ஆவியின் பொழிவு அதிகமாக காணப்படும். யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டு, எசாயா முப்பத்தி ரெண்டு பதினைந்து. திருமுழுக்கின் போது தூய ஆவியின் முத்திரையை நாம் பெற்றுக்கொண்டோம். ஒரு பொருள், வளர்ப்பு பிராணி, கொத்தடிமை ஆகியவற்றின் மேல் தான் கொண்டுள்ள உரிமையை காட்ட, அவற்றை காத்து கொள்ள ஒருவன் அவற்றின் மீது முத்திரை இடுகிறான். இம்முத்திரை தீயினால் சுட்ட தழும்பாக இருக்கலாம் அல்லது வேறு ஓர் அடையாளமாக இருக்கலாம். ஆண்டவனுக்கு பிரமாணிக்கமாயிருந்தோ நெற்றியில் குறி பெற்றார்கள் என்கிறது இறை வாக்கு. எசேக்கியேல் ஒன்பது நான்கு, திருவெளிப்பாடு ஏழு நான்கு, ஒன்பது நான்கு. தூய ஆவியின் முத்திரையாக செயல்படுவது அவரது பிரசன்னமும் ஆற்றலுமே ஆகும். கிறிஸ்துவுக்குள் நாம் ஆவியாரையும் அவரது ஆற்றலையும் பெற்றுள்ளோம்.